அன்பான சகோதரர்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நிறுவனரும் மற்றும் மாநில தலைவருமாக இருந்த pj என்று சொல்லப்படக்கூடிய பி ஜெயினுல் ஆபிதீன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் பாலியல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு அவர் வகித்த பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். அதற்கு பிறகு கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நடந்த பொதுக்குழுவில் அவர் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் நீக்கப்பட்டார். அப்ப இதற்கு பிறகு அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தான் ஒன்றும் செய்யாத நிரபராதி, நான் அநியாயமாக தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டேன், என் என்னுடைய விசாரணையை அவர்கள் சரியான முறையில் விசாரிக்கவில்லை, அதனால் என்னை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து வீடியோ போடுகிறார். அப்ப இதனுடைய நிலை என்ன? ஏன் இது, எதற்காக இவர் இப்படி செய்கிறார்? இவர் செய்யக்கூடியதில் நியாயம் இருக்கா? அப்படி நியாயம் இருந்தா நம்மளே அதை தலைமையின் மூலமாக கேட்டு இவருக்கு உண்டான நியாயத்தை நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதுல முதல்ல நியாயம் இருக்கா என்று பார்த்தால் அதுல நியாயமே இல்லை. அது வேண்டுமென்றே அவர் ஜமாத்தின் மீது ஒரு பழி சொல்லுகின்ற போலதான் தெரியுது. அதைத்தான் நம்ம என்ன செய்ய போறோம் இப்போ, ஒவ்வொரு கிளிப்பாக அவர் முரண்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமாக இன்ஷா அல்லாஹ் எனக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அந்த நேரமெல்லாம் இந்த கிளிப்பிங்கை தயார் பண்ணி நான் மக்களுக்கு அதை தெரியப்படுத்தலாம் என்கின்ற அடிப்படையில தான் இந்த தொடரை ஆரம்பிக்கிறேன். அதுல முதல் விஷயமாக pj சொல்லுவதை நீங்க கேளுங்க.
சிந்தித்து பார்த்து இது ஒரு தவறான ஒரு காரியங்களைத்தான் செய்கிறார்கள் என்று நான் தருகிற ஆதாரங்கள் விளக்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தெரிய வந்தால் உங்களுடைய கடமை என்ன? அதை தடுத்து நிறுத்த வேண்டும். வாயால் தடுத்து நிறுத்துவதை விட கையால் தடுத்து நிறுத்துகிற சக்தி உங்களுக்கு தான் இருக்கிறது.
இதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் சொல்லக்கூடிய விஷயம் அது தவறு என்று தெரிந்து விட்டால் நம்ம எப்படி இருக்கணுமா, அதை போய் கையால வந்து தட்டி கேட்கணும்னு சொல்றாரு. கையால தட்டி கேட்கணும், நாவால தட்டி கேட்கணும் என்பதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள விஷயம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை, நம்ம அதை செய்யத்தான் வேண்டும். ஆனா இதை நம்ம மட்டும்தான் செய்யணுமா? இது அவருக்கு கடமை இல்லையா? அப்ப இவ்வளவு நாள் அதையெல்லாம் செய்யாமல் இவர் எங்கே இருந்தார்? இவர் என்ன செஞ்சார்? பொதுவாக அவருடைய அந்த பாலியல் குற்றச்சாட்டை அதன் மூலமாக எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கையை தவறு என்பதை நிரூபிப்பதற்காக தான் நான் இவ்வளவு நாள் பொறுத்திருந்தேன், அமைதியா இருந்தேன் அப்படிலாம் சொல்றாரு. சரி, அவருடைய பாலியல் குற்றச்சாட்டை நிரூபிக்கிறதுக்கு அவர் இவ்வளவு நாள் பொறுத்து இருந்தது ஓகே. அது அது வந்து நம்ம பின்னாடி வந்து அது சரியா தவறா அது என்ன விஷயம்னு நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்ப மார்க்க விஷயமாகவும் ஜமாத்து முரண்பட்டு போயிடுச்சுன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்றாரு. எரும மாட்டு விஷயம், அதே போல பெருநாள் தொழுகை. இந்த பெருநாள் தொழுகை சம்பந்தமாக சொல்லக்கூடிய நீங்கள் அந்த பெருநாள் தொழுகக்கூடிய அந்த காலையில வெள்ளிக்கிழமையே நீங்க சொல்லி இருந்தால் அது எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். உங்க மேல உள்ள அந்த பாலியல் குற்றச்சாட்டை நிரூபிக்கிறதுக்கு நீங்க டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க.
மார்க்க விஷயமாக முரண்பட்டு போயிருச்சுன்னு சொன்ன அதற்கே நீங்கள் டைம் எடுத்தீங்க. அதை அன்றைக்கு காலையிலே நீங்க சொல்லலாமே, அல்லது அன்றைய இரவு பிறை பார்த்த அன்றைய இரவே வெள்ளிக்கிழமை தான் பெருநாள் கொண்டாட வேண்டும் என்று நீங்க அப்பயே நீங்க வந்து சொல்லியிருக்கலாமே. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா, உங்களுடைய பாலியல் குற்றச்சாட்டை அதை மட்டும் சொல்லி மறுத்தால் மக்கள் நம்ப மாட்டாங்க. அதற்காக இது போன்றதையும் நம்ம சேர்த்து சொன்னோம்னு சொன்னா மக்கள்கள் நம்புவார்கள் என்கின்ற அடிப்படையில நீங்க இது போன்ற குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலே ஒரு ஏகத்துவவாதி எப்படி இருப்பான்? மார்க்கத்துக்கு முரணாக ஒரு கூட்டம் செயல்படுதுன்னு சொன்னா அதை உடனே தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை செய்யணுமா இல்லையா? அதை சுட்டி காட்டணுமா இல்லையா? நீங்களும் இந்த ஜமாத்திலிருந்து போன ஒரு அறிஞர். அப்ப நீங்க இருந்த ஜமாத் இப்படி மார்க்கத்துக்கு முரணாக ஒரு காரியத்தை செய்யுதுன்னு சொன்னா அதை உடனே செய்திருக்க வேண்டாமா? நீங்க அதை உடனே தடுத்திருக்க வேண்டாமா? நீங்க அந்த பிறை பார்த்த இரவே நீங்க தடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா காலையில நேரத்தோடையாவது நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும். ஆனா நீங்க அதெல்லாம் சொல்லல. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? உங்களுடைய அந்த பாலியல் குற்றச்சாட்டை மறைப்பதற்காக வேண்டுமென்றே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மார்க்கத்தில் தடம் புரண்டு விட்டது என்பது போன்ற ஒரு சித்திரத்தை நீங்க கொண்டு வர்றீங்க. அப்ப எந்த அளவிற்கு வந்து நீங்கள் முரண்படுகிறீர்கள்? இது வந்து முதல் முதலாக சொல்லக்கூடிய விஷயம். அப்ப நீங்க சொல்ல, நான் சொல்லக்கூடிய பேச்சு எப்படி போய் சேரும் இப்படிலாம் சொல்லுவீங்க. ஏன்னா அதுலயும் நீங்க நிறைய ஃப்ராடு வேலையா செஞ்சிருக்கிறீங்கன்றதை நான் இப்ப சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, அந்த லைவ்ல பேசக்கூடிய நேரத்துல என்ன சொல்றீங்க? நான் எனக்குன்னு ஒரு ஃபேஸ்புக் ஐடி ஒண்ணுமே கிடையாது, இவ்வளவு நாள் பதில் சொல்லாததுக்கு காரணமாக நீங்க சொல்ல வைக்கக்கூடிய வாதத்துல ஒண்ணு என்ன, ஏன் இவ்வளவு நாள் பதில் சொல்லல என்று மக்கள் கேட்கக்கூடிய அந்த வாதத்துக்கு நீங்க வைக்கக்கூடிய காரணங்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான காரணம். என்ன,
அப்ப நான் பாட்டு விசா முறையா விசாரிக்கலன்னு நான் ஒரு வார்த்தையை சொல்லுவேன். நாங்கள் அவ்வளவு பேரும் கூப்பிட்டோம், விசாரிச்சோம், உட்கார்ந்துருந்தாரு, எஞ்சி போயிட்டாருன்னு சொன்னா கூட அதான் நீங்க நம்புவீங்க. என்ன ஆதாரம் வீடியோ பண்ணல அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் ஒத்தன் சொல்றதை கேட்பீங்களா, அவ்வளவு பேரும் சேர்ந்து சொல்றதை கேட்பீங்களா? அது போக எனக்கு என்று நான் வந்து இந்த பொது வாழ்க்கைக்கு வந்ததுல இருந்து எனக்குன்னு சொந்தமாக ஒரு முகநூலோ ஒரு வெப்சைட்டோ ஒரு எதுவுமே நான் வச்சுக்கிறவே இல்லை. ஏன் எனக்குன்னு சொந்தமாக ஒரு முகநூலோ ஒரு வெப்சைட்டோ ஒரு எதுவுமே நான் வச்சுக்கிறவே இல்லை. ஏன் எனக்குன்னு சொந்தமாக ஒரு முகநூலோ ஒரு வெப்சைட்டோ ஒரு எதுவுமே நான் வச்சுக்கிறவே இல்லை. ஆன்லைன் பேஜை வச்சிருந்தேன், நிர்வாகத்திலிருந்து முந்தி காலியாகவும் நீங்க வச்சுக்கிறேன்னு வந்துட்டேன். என்னுடைய கருத்தை சொல்வதற்கு என்று ஒரு ஊடகம் இருக்குண்டா கூட அதுல போய் மக்களுக்கு என் கருத்தை சொல்ல முடியும். நான் உட்காந்து தனியா சொன்னா ஒரு பத்து பேருக்கு போய் சேரும். ஏன்னா நான் வச்சுக்கல. நான் நினைத்திருந்தால் அதிகமான மக்களுக்கு உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உண்டாக்கி நான் வைத்திருக்க முடியும். நான் அப்படி வச்சுக்கிறல.
எனக்கு வந்து முகநூல் எல்லாம் கிடையாதுங்க, அப்புறம் எப்படி நான் போட முடியும், நான் என் கருத்தை எப்படி சேர்க்க முடியும் அப்படிலாம் சொல்றீங்க. நீங்க சொன்னீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஃபேஸ்புக் ஐடி இல்லை என்பதை உங்களுடைய வாயால நீங்க சொல்றீங்க. ஆனா அதே நேரத்துல உங்களுடன் அந்த ராஜா பேசுகிறாரே, இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக அவர் பேசக்கூடிய நேரத்துல நீங்கள் அவர்கிட்ட சொல்லக்கூடியது என்ன, அதை நீங்களே கேளுங்க.
அப்படி அது அது இல்லைன்னு இல்லைன்னா கூட அபிஷியலா உங்களுக்கு சொல்றதுக்கு சில சங்கடங்கள் வரும் வரும்னு சொன்னாங்கன்னா என்னுடைய பேஜ் இருக்கு, என்னுடைய பேஜ் இருக்கு, என்னுடைய பேஜ் இருக்கு,
சரிங்க சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுல போட்டு அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது நான் முந்திக்கிட்டு போட வேணாமேன்னு பாக்குறேன். ஏன்னா நம்ம அபிஷியலா அதுல இனிமே நம்ம என்னுடைய அதுல வரவே கூடாது இனிமே முறைப்படி.
சரி சரி. ஆ
முறைப்படி வந்து ஜமாத்துடைய இதுல வந்து என்னுடைய செய்தி வரவே கூடாது சட்டப்படி.
சரி சரி. ஆ
அப்படிங்கும் போது நிர்வாகிகளுடைய இந்த விஷயம் தான் வரணும்.
ஆமாம்மா.
அதை சொல்லி அநேகமா மறுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் அதுதான் வாத மாதிரி தெரிஞ்சிச்சு.
சரிங்க.
அப்படி சொன்னாங்கன்னா எனக்குன்றே ஒண்ணு வச்சிருக்கிறேன், அதுல போட்டு விட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். அப்படி சொன்னாங்கன்னா எனக்குன்றே ஒண்ணு வச்சிருக்கிறேன், அதுல போட்டு விட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். அப்படி சொன்னாங்கன்னா எனக்குன்றே ஒண்ணு வச்சிருக்கிறேன், அதுல போட்டு விட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன்.
பாத்தீங்களா, இதுல என்ன சொல்றாருன்னு, என்னுடைய பேஜில் நான் போட்டு விட்டுறவா? அப்ப இவருக்குன்னு முகநூல் ஐடி எல்லாம் இருக்கிறது. ஆனால் முகநூல் ஐடியை வைத்துக் கொண்டே எவ்வளவு அபாண்டமாக ஒரு பொய்யை சொல்றாரு பாருங்க. அவர் ராஜா கூட போன்ல பேச போகும்போது சொல்றாரு, என்னுடைய முகநூல் ஐடியில நான் போட்டு விட்டுறவா அப்படின்னு. எப்போ ராஜினாமாலாம் பண்ணிட்டு வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியதாக முகநூல்ல அறிக்கை போடுறாருல, ஜமாத்தினுடைய முகநூல்ல அறிக்கை போட்டுட்டு அதற்கு பிறகு வந்து அவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன, நான் ராஜினாமாலாம் பண்ணிட்டு வந்துட்டேன், அதனால இப்ப அந்த ஐடியை நான் யூஸ் பண்ண முடியாது, எனக்குன்னு தனியாக ஒரு ஐடி இருக்குது இல்லையா, அந்த ஐடியில நான் போடவா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கெஞ்சுறீங்க. ஆனா இப்போ உட்காந்து லைவ்ல பேசும்போது என்ன பேசுறீங்க, நான் இவ்வளவு நாளா மக்களுக்கு ஏன் என்னுடைய தரப்பு நியாயத்தை சொல்லவில்லை என்று சொன்னால், எனக்கு எந்த சைட்டும் இல்லை, எனக்கு எந்த முகநூலும் இல்லை, அப்புறம் எப்படி நான் கொடுக்க முடியும்? எப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு. அப்ப இதெல்லாம் தெரியாம சொல்ற விஷயமா? இதுல ஏதாவது மறந்துட்டு சொல்ற விஷயம் இருக்கா? அப்ப எல்லாம் பொய், வாயை திறந்தா அனைத்தும் பொய்யாகவே வருது. சத்தியத்தை சொல்லுகின்ற வரைக்கும் தான் நாங்கள் உங்களை நம்பிக்கொண்டிருந்தோம். ஏன்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதையெல்லாம் ஆட்டு மந்தைகளாக நீங்க சொல்றீங்க. அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் எங்களுக்கு எதை சத்தியமாக உணர்கிறோமோ அதற்குத்தான் அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். அப்ப நீங்க சொல்றீங்க, இந்த கேள்வி கேட்டாலே பாருங்க அல்லாஹ் அக்பர்னு சொல்றாங்க அப்படின்னு கூட வந்து ஒரு கிண்டலா சொல்றீங்க. இங்கே மட்டுமா அந்த அல்லாஹ் அக்பர் வரும்? நீங்கள் பொதுக்கூட்டம் பேசக்கூடிய நேரத்துல கூட எங்கே சொல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் சொல்லாமல் கூட சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொல்லக்கூடாத இடத்துல கூட சொல்லுவாங்க. அதை பொதுக்கூட்டத்துல வந்த ஒவ்வொருவனும் உணர்வான். நாங்க சும்மா இருப்போம், பக்கத்துல உள்ளவன் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம பார்ப்போம், இந்த இடத்துல வந்து அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டியது இல்லையே, ஆனாலும் இந்த மக்கள் சொல்லுகிறார்கள் என்று பார்ப்போம். இது எங்கள் ஒவ்வொரு மக்களுக்கு பக்கத்துல இருக்கிறவன் அதை அனுபவித்திருப்போம். ஆனா அந்த இடத்துல உங்க கூட்டத்திற்கு வந்து அல்லாஹ் அக்பர்னு சொல்ல போகும்போது இதை பத்தி நீங்க விமர்சனம் செய்யல. என்னப்பா ஆட்டு மந்தையா இருக்கிறீங்க, நான் இதை சொல்ல போகும்போது அல்லாஹ் அக்பர் சொல்றீங்க, அப்படி சொல்லக்கூடாதுப்பா, இதுலதான் அல்லாஹ் அக்பர் சொல்லணும் அப்படின்னு நீங்க அங்க சொல்லல.
அங்க அதையெல்லாம் ஏத்துக்கிட்டீங்க. இங்க உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நேரத்துல அதே மனிதன் கொஞ்சம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவன் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் உடனே ஆட்டு மந்தையா? அப்ப நீங்க என்ன பேசுறீங்க, என்ன பேசுறோம் என்பதை உணர்ந்துதான் பேசுகிறீர்களா? நேத்து வரைக்கும் உங்களுக்காக அல்லாஹ் அக்பர் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு அல்லாஹ் அக்பர் என்று ஒருவன் சொன்னால் அவன் சரியான முறையில் இருக்கிறான். அதே உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நேரத்துல அல்லாஹ் அக்பர் என்று ஒருவன் சொன்னால் அவன் பாத்தீங்களா எல்லாம் ஆட்டு மந்தைங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னா எல்லாம் உங்களுக்கு சாதகமாக பேச வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். உங்களுக்கு சாதகமாக மக்கள் யாரும் இல்லை என்பதையும் நீங்கள் உணர்கிறீர்கள். என்ன சொல்றீங்க? நான் பேசுறது மாவட்ட நிர்வாகிக்கு கிடையாது, கிளை நிர்வாகிக்கு கிடையாது. ஏன்னா கிளை நிர்வாகியும் சரி மாவட்ட நிர்வாகியும் சரி எல்லாம் ஒரு இதுக்கு இதாயிட்டான், அடாப்ட் ஆயிட்டான். என்னவா அவனுக்கு மைக்கு, ஒரு பொருளாதாரம் வசூல் பண்றவன் பொருளாதாரம், அந்த இதுக்கு அவன் ஒரு தலைவர் பதவி, அந்த இதுக்கு இதாயிட்டான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. என்னத்தை மாறணும்? நீ போன இந்த கொஞ்ச நாள்ல என்னத்தை மாறினாங்க? அப்ப வந்து நீங்க சொல்றதை கேட்கிற வரைக்கும் நாங்க சரியா இருக்கிறோம். நீங்க சொல்றதுக்கு மாற்றமாக நடந்தால் உடனே மக்கள்லாம் வந்து ஆட்டு மந்தை. சரி, ஆட்டு மந்தைன்னு சொல்றீங்கல்ல, ஆட்டு மந்தைன்னு சொல்ற எங்களுக்கு நீங்க அன்னைக்கு விசாரணைக்கு அவங்க கூப்பிட்ட நேரத்துல சரியான முறையில ஒத்துழைக்க வேண்டியதானே? அப்படி இல்லை என்றால் இல்லை என்று அடிச்சு சொல்ல வேண்டியதானே?
சொன்னாரு. நான் நீங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா நீங்க மறுத்து மறுத்து இருக்கணும், அவங்கள்ட்ட ஆதாரம் இல்லாட்டி செஞ்சிருப்பாங்க. நீங்க மறுக்கலையே, நீங்க ஒத்துக்கிட்டீங்கல்ல. நீங்க நீங்க ஆமாண்டு ஒத்துக்கிட்ட பிறகு விசாரணைக்கு தேவையில்லையில. ஒருத்தர் ஆமாண்டு ஒத்துக்கிட்டாருன்னா கூப்பிட்டு விசாரிச்சிருக்க மாட்டோம். அப்ப மறுத்திருந்தாருன்னா அந்த பொம்பளை விட்டுருக்காது. நீங்க நீங்க ஆமாண்டு ஒத்துக்கிட்ட பிறகு விசாரணைக்கு தேவையில்லையில. ஒருத்தர் ஆமாண்டு ஒத்துக்கிட்டாருன்னா கூப்பிட்டு விசாரிச்சிருக்க மாட்டோம். அப்ப மறுத்திருந்தாருன்னா அந்த பொம்பளை விட்டுருக்காது. நீங்க நீங்க ஆமாண்டு ஒத்துக்கிட்ட பிறகு விசாரணைக்கு தேவையில்லையில. ஒருத்தர் ஆமாண்டு ஒத்துக்கிட்டாருன்னா கூப்பிட்டு விசாரிச்சிருக்க மாட்டோம். அப்ப மறுத்திருந்தாருன்னா அந்த பொம்பளை விட்டுருக்காது. ரெண்டு பேரும் வச்சு விசாரிப்போம். வேற வேற விஷயங்கள் ரொம்ப கூட குறைய ஒரு அசிங்கமா போயிருந்தனால ஒத்துக்கிட்டாரு.
அப்ப இதுல மிக தெளிவாக நீங்க சொல்றீங்க, ஒருவன் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்ட பின்னாடி பிறகு எதற்கு விசாரணை? இது அல்தாஃபிக்கு நடவடிக்கை எடுத்ததற்கு பிறகு நீங்க சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் இது அல்தாஃபிக்கு மட்டும் தானா? அந்த சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கும் பொருந்தக்கூடியது தானே? அப்ப இவ்வளவு நாள் பிரச்சாரம் செய்திருக்கிற வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதி இந்த ஜமாத்தில் கிடையாது, அந்த யூத கலாச்சாரம் இந்த ஜமாத்தில் கிடையாது, இப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்தீர்களே. இப்ப இறை அச்சத்தின் அடிப்படையில் நீங்கள் பேசியிருந்தால் உங்களால எப்படி கேட்க முடியும்? இப்ப மறு விசாரணை எல்லாத்தையும் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு போயிட்டு நீங்களே சொல்லி இருக்கிறீங்க, althafi வந்து சாட்சிகளை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணினார், சாட்சிகளை கலைத்தார் அப்படின்னா பேசுனீங்கல்ல, அது உங்களுக்கும் தானே பொருந்தும். நீங்க எத்தனை சாட்சியை இப்ப கலைச்சிட்டு வந்திருக்கிறீங்கன்னு தானே எங்களுக்கு நினைக்க தோன்றும். எல்லாருக்கும் நீங்க தானங்க ஒத்துக்கிட்டு போனீங்க. ஒத்துக்கிட்டு போயிட்டு இப்ப வந்துகிட்டு ஆட்டு மந்த அவன் நம்பிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி நம்பாம இருக்க முடியும்? அப்ப நீங்க பேசுற பேச்சு எப்படி இருக்குன்னு சொன்னா, கோமால இருந்த ஒருத்தன் திடீர்னு அவனுக்கு சுயநினைவு வந்தா சொல்லுவானே, அந்த மாதிரி இருக்கு உங்களுடைய பேச்சு. அப்ப இந்த மாதிரி ஒருத்தன் பேச பேச்ச முறை நம்ப முடியுமா? இன்னைக்கு உட்கார்ந்து லைவ்ல பேசுறீங்க, நான் வந்து மூணு மாசத்திற்கு முன்னால் நான் வந்து இப்படியெல்லாம் மிரட்டப்பட்டேன், வெளிநாட்டில இருந்து எனக்கு இப்படி சதி பண்ணுகிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது மாதிரி நீங்க அப்படி சொல்லக்கூடிய நீங்க இன்னும் மூணு மாசம் கழிச்சு என்ன வந்து வெளிநாட்டுல உள்ளவங்க மிரட்டினாங்க, அதனாலதான் நான் வந்து ஜமாத்துக்கு எதிராக பேச வேண்டிய ஒரு நிலை வந்து விட்டது, அல்லாவுக்காக மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? நான் ஆக்கிய ஜமாத்தை நானே அழிப்பேனா? அது எப்படி ஒருவன் அழிப்பான்? அப்படி அழிப்பேன்னு நான் சொல்லி இருந்தா நீங்க யோசிக்க வேண்டாமா? அழிக்கக்கூடிய வகையில் நடந்து கொண்டதற்கு காரணம் வெளிநாட்டிலிருந்து என்ன ஒருத்தன் மிரட்டினா, உங்களை பத்தி பொம்பளை விஷயம் நாங்க போட்டுருவோம் அப்படின்னு சொன்னா, அதனாலதான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி இன்னும் மூணு மாசம் கழிச்சு சொன்னீங்கன்னா, உங்களுடைய இந்த பேச்சுக்கள்ல எவ்வளவு முரண்பாடுகள், எவ்வளவு உளறல்களை பார்க்க முடியுது. எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஒன்னு ஒன்னாக போட்டு மக்கள் மத்தியில் நீங்கள் பேசிய இந்த உளறல்களை, முரண்பாடுகளை நான் தோலுரிப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.